வணக்கம் உறவுகளே, வல்வை கவிதா சமையலறைக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நாங்கள் பார்க்க போறது இலங்கையில பிரபலமான கல் பணிஸ் தான் எப்படி செய்யறேன்னு பார்க்க போறோம். முட்டை இல்லாமல் செய்ய போறோம். அநேகம் பேர் முட்டை இதுக்கு சேர்த்து செய்வினோம். நான் வந்து முட்டைக்கு பதிலா டின் மில்க் கொஞ்சம் சேர்த்து செய்ய போறேன். அவ்வளவு ருசியா இருக்கும். வாங்கோ டின் மில்க் சேர்த்து கல் பணிஸ் எப்படி செய்யறேன்னு பார்க்கலாம்.
வெள்ளமா நானூறு கிராம் எடுத்திருக்கிறேன். பட்டர் வந்து நூறு கிராம், சீனி நூற்றி ஐம்பது கிராம், டின் மில்க் எழுபத்தஞ்சு கிராம், பேக்கிங் பவுடர் அரை டீஸ்பூன், பேக்கிங் சோடா அரை டீஸ்பூன், உப்புத்தூள் கால் டீஸ்பூன், வனிலா எசன்ஸ் ஒரு டீஸ்பூன். இப்போ நாங்கள் இந்த பட்டரையும் சீனியையும் முதல் அடிக்க போகிறோம். கேக் அடிக்கிற மாதிரி தான். இதுக்கு ஹேண்ட் பீட்டர் மட்டும் போதும். ஒரு கொஞ்சம் சீனி எடுத்து வைக்கிறேன். ஏனெண்டா கல்பனஸுக்கு மேலால சீனி தூவி வைக்கிறது. நல்லா சீனி கரையிற மாதிரி அடிச்செடுக்க வேணும். இப்போ இதில் நாங்கள் இந்த டின் மில்கை சேர்த்துடுவோம். நீங்கள் டின் மில்க் விட்டு செய்து பாருங்க, அவ்வளவு நல்லா இருக்கும். முட்டை எல்லாருக்கும் பிடிக்காது, அதனாடி நீங்கள் வித்தியாசமாக அப்படி டின் மில்க் சேர்த்து செய்யலாம். இப்போ சீனியெல்லாம் கரைஞ்சி வந்துட்டுது. இதில் இப்போ நாங்கள் இந்த மாவை சேர்க்க போகிறோம். உப்புத்தூள், பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு கரண்டியால் நல்லா சேர்த்து விட்டுட்டு அரிச்சு போட போகிறோம். இதுக்கு நீங்கள் வெனிலா எசன்ஸ் சேர்க்கணுமெண்ட் இல்லை, உங்களுக்கு ஃப்ளேவருக்காக நீங்கள் விரும்பினா சேர்த்து கொள்ளலாம். முட்டை சேர்த்து செய்கிறதா இருந்தால் வெனிலா எசன்ஸ் கண்டிப்பாக சேர்க்கணும். இல்லையண்டா இதுக்கு விருப்பம் வேண்டாம் மட்டும் நீங்கள் சேர்த்து கொள்ளலாம். இனிமேல் கையால் நல்லா குழச்செடுத்துடுவோம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். வெனிலா எசன்ஸ் சேர்த்துடுவோம். பாருங்க, தண்ணி சேர்க்காமலே குழச்செடுத்துடலாம். இந்த அளவில் நீங்கள் மா, சீனி, டின் மில்க் எல்லாம் எடுத்தீங்களண்டா, பட்டர் எல்லாம் எடுத்தால் சரியான பதமாக வரும். தண்ணி சேர்க்கவே தேவையில்லை.
குழைச்செடுத்தாச்சுது. இதை நாங்கள் சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துடுவோம். முதல் நீங்கள் உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சின்னதாவோ பெருசாவோ செய்து கொள்ளலாம். உருட்டி எடுத்தாச்சுது. தட்டுக்கு பேக்கிங் பேப்பர் போட்டு பட்டர் தடவி வச்சிருக்கிறேன். தட்டி போட்டு வச்சிடுவோம். இப்போ தட்டி எடுத்தாச்சுது. கொஞ்சம் தண்ணி எடுத்திருக்கிறேன். நார்மலாக டேப் வாட்டர் தான். கொஞ்சம் தண்ணி தடவி போட்டு சீனியில் புரட்டி எடுக்க போகிறோம். சீனி நல்லா ஒட்டி பிடிக்கிறதுக்காகத்தான் இந்த தண்ணி. நாங்கள் கொஞ்சம் சீனி வச்ச நாங்கள் ஏற்கனவே நல்லா புரட்டி எடுத்துடுவோம். எல்லாம் புரட்டி எடுத்தாச்சுது. அவனை ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துல இது பேக் ஆகி வந்துடும். உங்கள்கிட்ட அவன் இல்லைன்னா நீங்கள் அடுப்பில் கூட செய்து கொள்ளலாம். நான் ஏற்கனவே அடுப்பில் எப்படி பேக் பண்ணுறேன்லாம் போட்டிருக்கிறேன். பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்தில் ரெடி ஆயிட்டுது. ஆறட்டும் நல்லா பாருங்க எப்படி வந்திருக்கண்டு. சூப்பராக இருக்குது. வாவ்! இது நீங்கள் வந்து பின்னேரத்தில் டீ குடி கேக்கில் சாப்பிட்டு கொள்ளலாம், இல்லாட்டி காலையில் டீயோட சாப்பிட்டு கொள்ளலாம். பாருங்க அப்படி இருக்குதுண்டு. கல் மாதிரி இருக்கிறனாடி இதுக்கு கல் பனிசண்டு பேர் வச்சிருக்கணும். பாருங்க, நீங்களும் இந்த அளவில் செய்து பாருங்க, கண்டிப்பாக நல்லா வரும். எப்படி இருந்தண்டு கொமெண்ட்ஸில் போடுங்க.